பயணிகளின் கவனத்திற்கு.
பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு விழுப்புரம் மற்றும் வேலூரிலிருந்து திருவண்ணாமலைக்கு நாளை வெள்ளிக்கிழமை சிறப்பு ரயில்கள் இயக்கப்படவுள்ளன. இதுகுறித்து தெற்கு ரயில்வேயின் திருச்சி கோட்ட மக்கள் தொடர்பு அலுவலகம் நேற்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் சுவாமி திருக்கோயிலில் பௌர்ணமி கிரிவலம் நாளை நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்கும் பக்தர்களின் வசதிக்காகவும் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையிலும் தெற்கு ரயில்வே சிறப்பு ரயில்களை இயக்கி வருகிறது. அந்த வகையில் விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து நாளை காலை ஒன்பது பதினைந்துக்கு புறப்படும் விழுப்புரம் திருவண்ணாமலை சிறப்பு ரயில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று மூன்று பூஜ்ஜியம் என்ற ரயிலானது முற்பகல் பதினோரு மணிக்கு திருவண்ணாமலை ரயில் நிலையத்தை சென்றடையும். எதிர்வழித்தடத்தில் திருவண்ணாமலையிலிருந்து நாளை பிற்பகல் பன்னிரண்டு நாற்பதுக்கு புறப்படும் திருவண்ணாமலை விழுப்புரம் சிறப்பு ரயில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று இரண்டு ஒன்பது என்ற ரயிலானது பிற்பகல் இரண்டு பதினைந்துக்கு விழுப்புரம் ரயில் நிலையம் வந்தடையும். இதுபோன்று விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து நாளை இரவு ஒன்பது பதினைந்துக்கு புறப்படும் விழுப்புரம் திருவண்ணாமலை மெமுரயில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று மூன்று ஒன்று என்ற ரயிலானது இரவு பத்து நாற்பத்தைந்துக்கு திருவண்ணாமலை ரயில் நிலையம் சென்றடையும். எதிர்வழித்தடத்தில் திருவண்ணாமலை ரயில் நிலையத்திலிருந்து சனிக்கிழமை அதிகாலை மூன்று முப்பதுக்கு புறப்படும் மெமுரயில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று மூன்று இரண்டு என்ற ரயிலானது காலை ஐந்து மணிக்கு விழுப்புரம் ரயில் நிலையத்துக்கு வந்தடையும். இந்த இரு ரயில்களும் வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, ஆயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், அண்டம்பள்ளம், தண்டரை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும்.